இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். திருக்குறளில் பயன்படுத்தப்படாத ஒரே ஒரு எழுத்து எது? கேள்வி இன்னொரு முறை சொல்றேன். திருக்குறளில் பயன்படுத்தப்படாத ஒரே ஒரு எழுத்து எது? Option A option A A, option B ஔ, option C I, option D O. திருக்குறளில் பயன்படுத்தப்படாத ஒரே ஒரு எழுத்து எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி ஔ. இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இரண்டாவது கேள்வி, கொல்லிப்பாவை எனும் சிற்றிதழை நடத்தியவர் யார்? கொல்லிப்பாவை எனும் சிற்றிதழை நடத்தியவர் யார்? Option A Kalapriya, option B Rajamarthandam, option C Suratha, option D Meera. கேள்வி என்னன்றது இன்னொரு முறை பார்க்கலாம். கொல்லிப்பாவை எனும் சிற்றிதழை நடத்தியவர் யார்? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி ராஜமார்த்தாண்டன். மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, காந்தியடிகள் சிறு வயதில் பார்த்த நாடகம் எது? காந்தியடிகள் சிறு வயதில் பார்த்த நாடகம் எது? Option A Manavijayam, option B Harichandran, option C Or Iravu, option D Sapa Vimochanam. காந்தியடிகள் சிறு வயதில் பார்த்த நாடகம் எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி ஹரிச்சந்திரன். அடுத்த கேள்வி, இன்னைக்கான நான்காவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இன்னைக்கான நான்காவது கேள்வி, கப்பலோட்டிய தமிழர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? கப்பலோட்டிய தமிழர் என்று அன்புடன் அழைக்கப்பட்டவர் யார்? Option A U Ve Sa, option B Arignar Anna, option C Thilagar, option D V U C. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான நான்காவது கேள்வி, கப்பலோட்டிய தமிழர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி வ உ சி.
அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். குடும்ப விளக்கு என்ற நூலை எழுதியவர் யார்? குடும்ப விளக்கு என்ற நூலை எழுதியவர் யார்? Option A C Mani, option B Kalyanji, option C Bharathidasan, option D Meera. கேள்வியை இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி, குடும்ப விளக்கு என்ற நூலை எழுதியவர் யார்? இன்னைக்கான இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி பாரதிதாசன். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தமிழ் இலக்கியங்களில் முத்துக்குளித்தல் சிறப்பாக நடைபெற்றதாக கூறப்படும் துறைமுகம் எது? தமிழ் இலக்கியங்களில் முத்துக்குளித்தல் சிறப்பாக நடைபெற்றதாக கூறப்படும் துறைமுகம் எது? Option A Korkai, option B Vanji, option C Musiri, option D Uraiyur. Tamil இலக்கியங்களில் முத்துக்குளித்தல் சிறப்பாக நடைபெற்றதாக கூறப்படும் துறைமுகம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ கொற்கை. இன்னைக்கான ஏழாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். ஏழாவது கேள்வி, பாரதியார் பிறந்த இடம் எது? பாரதியார் பிறந்த ஊர் எது? Option A Palayamkottai, option B Puducherry, option C Ettayapuram, option D Nanjil Nadu. கேள்வியை இன்னொரு முறை பார்க்கலாம். ஏழாவது கேள்வி, பாரதியார் பிறந்த ஊர் எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி எட்டயபுரம். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். எட்டாவது கேள்வி, இன்னைக்கான கடைசி கேள்வி, வைணவத்தில் விபவ என்னும் பொருள் யாது? வைணவத்தில் விவ விவ விபவ என்னும் சொல்லின் பொருள் யாது? ஆப்ஷன் ஏ பிரபக்தி, ஆப்ஷன் பி சரணாகதி, ஆப்ஷன் சி அவதாரம், ஆப்ஷன் டி பக்தி. வைணவத்தில் விபவ என்னும் சொல்லுக்கு பொருள் யாது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி சரணாகதி.